வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் பாடத்துக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து இயல் ஒன்று பேச்சு மொழி எழுத்து மொழிங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே கவிதைக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம், அதை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு போய் பாருங்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருத்தப்பட்ட பாடத்துக்கான ஆன்சர்ஸ். இப்போ நமக்கு இதற்கான கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு பன்னெண்டாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன்வர், மொழியின் முதல்நிலை கேட்டல் டேஸ் ஆகியனவாகும். ஆன்சர் பேசுதல். அடுத்து இரண்டாவது, ஒலியின் வரி வடிவம் டேஸ் ஆகும். ஆன்சர் எழுத்து. அடுத்து மூணாவது, தமிழின் கிளை மொழிகளில் ஒன்று டேஸ். ஆன்சர் தெலுங்கு. அடுத்து நாலாவது, பேச்சு மொழியை டேஸ் வழக்கு என்றும் கூறுவர். ஆன்சர் உலக. அடுத்து சரியா தவறா என எழுதுக. அதில் முதல் ஒன்வேர்ட், மொழி காலத்துக்கு ஏற்ப மாறுகிறது. ஆன்சர் சரி. அடுத்து இரண்டாவது, எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறது. ஆன்சர் வந்து சரி. அடுத்து மூணாவது, பேசுபவரின் கருத்துக்கு ஏற்ப உடனடி செயல்பாட்டுக்கு உதவுவது எழுத்து மொழி. ஆன்சர் தவறு. அடுத்து நாலாவது, எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். ஆன்சர் தவறு. அடுத்து ஐந்தாவது, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். ஆன்சர் சரி. சரி சரி தவறு தவறு சரி. பேச்சு மொழி எழுத்து மொழி பயன்பாட்டின் அடிப்படையில் ஊடகங்களை வகைப்படுத்துக. முதல் வந்து பேச்சு மொழி ஹெட்டிங் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க, எழுத்து மொழின்னு போட்டுக்கோங்க. நான் பேன் போட்டால் அது பேச்சு மொழின்னு அர்த்தம், ஏன் போட்டால் எழுத்து மொழி. இப்போ பேச்சு மொழின்னு சொல்லி அட்டவணை மாதிரி போட்டுக்கோங்க. மேலே ஹெட்டிங்கில் முதல் பேச்சு மொழின்னு எழுதிக்கோங்க, அடுத்து வந்து எழுத்து மொழின்னு எழுதிக்கோங்க. அந்த பேச்சு மொழி கீழே நீங்கள் என்னென்ன எழுதணும்னா வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம். அந்த பேச்சு மொழி ஹெட்டிங் போட்டிருப்பீங்களா, அதுக்கு கீழே வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம். அடுத்து எழுத்து மொழி ஹெட்டிங் போட்டு அதுக்கு கீழே செய்தித்தாள், நூல்கள், மின்னஞ்சல்கள், இதெல்லாமே எழுத்து மொழி கீழே வரும். நெக்ஸ்ட்டு குருவினா, மொழியின் இரு வடிவங்கள் யாவை? மொழியின் இரு வடிவங்கள் யாவைனா பேச்சு மொழி, எழுத்து மொழி. இதுக்கு நீங்கள் எப்படி எழுதணும்னா மொழியின் இரு வடிவங்கள் பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகும் அப்படி எழுதணும். சரியா? அடுத்து பேச்சு மொழி என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு எட்டாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. எட்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. மொழியின் வடிவங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், வாயினால் சொல்லி ஆரம்பிச்சு ஆரம்பிக்க பாருங்கள். அதிலிருந்து வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழியாகும். அவ்வளோதான். அந்த ஒத்த லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. அடுத்து மூணாவது குருவினா பாருங்கள், வட்டார மொழி எனப்படுவது யாது? இதற்கான ஆன்சர் நமக்கு ஒன்பதாவது பக்கம் இருக்குது. ஒன்பதாவது பக்கம் எடுத்துக்கோங்க. வட்டார மொழின்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஃபஸ்ட்லேருந்து அஞ்சாவது லைனில் வட்டார மொழி என்பர், அது வரைக்கும் குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த அஞ்சு லைனை குறிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு அடுத்தது என்னதுன்னா சிறுவினா, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் நான்கினை விளக்குக. இதற்கான ஆன்சர் பத்தாவது பக்கம் இருக்குது. பத்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க.
பேச்சு மொழியும் எழுத்து மொழின்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு பேரால பேச்சு மொழின்னு சொல்லி ரெண்டாவது லைனில் இருக்கு பாருங்க, அதுலேருந்து முழுமையாக எழுதப்படும் அது வரைக்கும் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்னதுன்னா அடுத்தல குறிச்சிக்கோங்க, பேச்சு மொழியில் அதுலேருந்து உணர்ச்சி குறிகள் குறைவு, அது வந்து இரண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் வந்து பேச்சு மொழியிலிருந்து இடமில்லை வரைக்கும் மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் வந்து பேச்சு மொழியிலிருந்து எழுத்து மொழியில் இல்லை, அது வரைக்கும் நாலாவது பாயிண்ட்டு. பாயிண்ட் பாயிண்டாக நீங்கள் குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு சிறுவினா ரெண்டாவது கொஸ்டின், கிளை மொழிகள் எவ்வாறு உருவாகின்றன? இதற்கான ஆன்சர் நமக்கு பத்தாவது பக்கம் இருக்குது. பத்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க. கிளை மொழிகள் சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதுக்கு அந்த ஹெட்டிங்கில் இருக்க அந்த ஆறு லைனையும் எழுதிக்கோங்க. ஒரே மொழியே பேசும், அதுலேருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் ஆகும், அது வரைக்கும் சிறுவினா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஆறு பாயிண்டையும் குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம உரைநடைக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.